களமிறக்கப்பட்டுள்ள காலை மேப்பல் ராஜா அவர்களது சார்பாக மானாமதுரை சேர்ந்த ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கன் கோனார் அவரது அப்பு காலை.
Okay, time start now.
அந்த காலை அடுப்பதற்கு நல்லசாமி கிராம பொதுமக்கள் மணப்பேட்டை வன்னியராஜ மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் வளம் கண்டுள்ள காலை காளையார்கள் ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவர்கள் சார்பாக மானாமதுரை சேர்ந்த ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கன் கோனார் அவரது அப்பு காலை.
அந்த காலை எப்படி இருக்காங்க? நான் நல்லுசாமி அரவிந்தன் சொன்ன வீரர்கள் திருப்படமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமான காத்து
காளையா அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா?
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தேத்தாம்பட்டியை சேர்ந்த சரவ தேத்தாம்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்.
காலை ஐந்து நிமிடம் நிறைவேற்றப்பட்டதா? மாடு வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடம் நிறைவேற்றப்பட்டதா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழ தேத்தாம்பட்டியை சேர்ந்த மூக்கன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கிறார். அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் அவர்கள் சார்பாக மேலும் ஒரு வெள்ளி காயின் வழங்கி சிறப்பிக்கிறார்.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார்கள் ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவர் மேப்பல் ராஜா அவர்கள் சார்பாக மானாமதுரை பரிசு பெறுவதற்கு ஸ்ரீ வாணிபுரம் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மானாமதுரைக்கு பெருமை சேர்க்கிறவா?
கொள்ளை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இதுலையா போட்டு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில செயலாளர் அண்ணன் ரெட் மோகன் அவர்கள் சார்பாக எழுத்தி ஒன்று, அருணாபுரத்தை சேர்ந்த வடமஞ்சிபுரத்தினுடைய ஒரு புகழ் காட்டுவாச தினேஷ் அவர்கள் சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று,
அண்ணா உட்கார எந்திரிங்க, அண்ணா வந்து உட்கார எந்திரிங்க.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு மாவட்டத்தின் தலைவர் அண்ணன் ராஜ சுமன் அவர்கள் சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று, தேத்தாம்பட்டி சேர்ந்த சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் அரசன் பேக்கரி உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
கீழத்தத்தாம்பட்டி சேர்ந்த மூக்கன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். அனைத்தையும் பெறுவதற்கு அனைத்து சுற்றுகளுக்கும் வேஷ்டி மாலை அன்பளிப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற அதிசயன் போலீசார் அதிசய நாயக்கரை சார்பாக சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுள்ளார்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டி என்ன இதுல
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுவரி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகர் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் மணப்பேட்டையை சேர்ந்த பன்னிரண்டு மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே சமயம் களம் கண்டுள்ள காலை மானாமதுரை ஸ்ரீ வாரி குரூப் உரிமையாளர் சார்பாக கொங்கு கோனார் அவர்கள்.
அந்த காலை அடக்கே ஒரே நோக்கத்தோடு நல்லிசாமி அரவிந்தன் பொன்னழகி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற சுற்று வட்டார கிராம பொதுமக்கள், ரசிக பெருமக்கள், எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே உள்ளூர் நாள் வெளியூர் நண்பர்களுக்கு நல்ல தெளிவான முறையில் யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற டி கே மீடியா நிறுவனத்தாருக்கும் மிக சிறப்பான முறையில் ஒளிபரப்பிய உரிமையாளர் சத்யா ஆடியோ நிறுவனத்தாருக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாநில உரிமையாளர்களுக்கும் காலை முதல் மாலை வரை எங்களது நிகழ்ச்சிக்கு உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாநில உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள்
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவேசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு காட்டினார். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
தற்சமயம் வரவேற்கப்பட்டுள்ள காலை மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் காளையர்கள் ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவர் மேத்தல் ராஜா அவர்கள். அந்த காலை ஒன்பது கொண்டு பரிசுத்தை ஒன்றே ஒரே நோக்கத்தோடு
காலை களமைக்கப்பட்டு பத்து நிமிடம் நிறைவடைந்துவிட்டது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு மாவட்டத்துடைய தலைவர் அண்ணன் ராஜசிம்மன் அவர்கள் சார்பாக எழுதி கொண்டு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் ரெட் மோகன் அவர்கள் சார்பாக எழுதி கொண்டு அருணாபுரத்தை சேர்ந்த வடமாடு வீரர் திரு தினேஷ் காட்டராஜ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் கீழப்பட்டாம்பட்டி சேர்ந்த மூக்கன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கர் உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசனுடைய உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐயாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகள் பெறுவதற்கு காளையார்கள் ஒன்றியத்துடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லசாமி அரவிந்தன் பொன்னழகி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி சேர்ந்த ஸ்ரீகடை ராதாகிருஷ்ணன் அவர்களால் வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு முன்பு அழைக்கப்படுகிறார்.
சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் மருந்து
பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இதுலையா போது
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வஞ்சிநகர் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டியை சேர்ந்த மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை காளையார்கள் ஒன்றியத்தினுடைய துணைப்பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை.
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லசாமி அரவிந்தன் பொன்னழகி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசுத்தை பெறுவதற்கு காளையார்கள் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களமிறக்கப்பட்டு பதிமூன்று நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையார்கள் ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லசாமி அரவிந்தன் பொன்னழகி என்ற வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமான காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த பூக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அழைக்கப்படுகிறார்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நாடுபட்டி நேதாஜி புரட்சி படை அழைத்து.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சேரும் சிறுகுடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகர் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் என்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மணப்பேட்டையை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பார்த்தா அன்னைக்கு வாங்க, பின்னாடி வாங்க, என்னை முன்னாடி இருக்கிறார் வந்துருங்க.
அப்போ
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட்டினா இதுலையா போட்டு
எங்க பாத்துருவோம், காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை. அந்த காலை எப்படி இருந்து பரிசுத்தை வென்று வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லசாமி அரவிந்தன் பொன்னழகி என்ற வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பேசக்கூடாது. கமிட்டி எங்கள்கிட்ட எழுதி கொடுத்தா நாங்கள் என்ன
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
காளையார்கள் ஒன்றியத்துடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை. அந்த காலை கட்டாயம் முடித்து முடித்து நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சேரும் சிறுவடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகர் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மணப்பேட்டை சேர்ந்த பன்னீர் மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா?
காலை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக கடுமையான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையிலுள்ள பூமங்கலப்பட்டி சேர்ந்த தீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு நூறு அழைக்கப்படுகிறார்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி நேதாஜி பரிசுகளை அப்படி அறிவித்து நாவினிப்பட்டி நேதாஜி பரிசுகளை
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
கருத்துங்க.
பரிசு வெல்ல போவது காலையா காலையர்களா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான. அப்ப அப்ப ரொம்ப வந்து அப்ப ஓரமாங்க, கீழே உட்கார.
அண்ணே முன்னாடி அண்ணே, அண்ணே பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, கொஞ்சம் வாங்கண்ணே.
அப்ப ஒரு ஓரமாங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களை
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்க.
மாடுபிடி வீரர்களே, மாட்டி உரிமையாளர் கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் நெருங்கி விட்டார்கள். காலையா காலையர்களா, காலையா காலையர்களா?
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மணப்பட்டி ஆர்கே.
அனைத்து மாடுகளுக்கும் அன்றாடக்கு சிறப்பித்துக் கொண்டிருப்பவர். காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? எங்க பாப்பா? காலையா காலையர்களா? காலை வீரர்கள் காலையா காலையர்களா? காலையா வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். கொண்டிருப்பவர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அந்த அந்த வேலை எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி நேதாஜி பரிசுகளை.
பூமங்கல.